ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, unfair eviction இது வந்து கண்டிப்பாக பேசி ஆக வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ரீசெண்டாக வந்துட்டு விஜய் டிவியில் ரெண்டு ஷோஸ் வந்து லான்ச் ஆச்சு. சூப்பர் சிங்கர் சீனியர் சீசனும் அதே போல் வந்துட்டு இது ஜோடி are you ready. So இந்த ரெண்டு டான்ஸ் ஷோ. ஸோ இதில் வந்துட்டு என்ன பேசணும் அப்படின்னா, சூப்பர் சிங்கர் சீனியர் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல வந்து வேற ஒரு பர்டிகுலர் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு வந்து போயிருக்கு. ஸோ குளோபல் வில்லேஜஸ் அது ரொம்பவே நல்லா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கோல்டன் நம்மளுடைய வின்டேஜ் சூப்பர் சிங்கர் இருக்கும் இல்லையா, ஸோ அதுவே திருப்பி பேக் ஆன மாதிரி இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து அவங்க வந்து ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த பக்கம் வந்து ஜோடி are you ready show. So ஒரு பெரிய பெரிய ஜட்ஜஸ்லாம் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த ஷோக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கும். ஒரு ஷோ இருக்காங்க அப்படின்னா அவங்க இருக்கிற பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும், இருக்கிற ஜட்ஜஸ் வந்து ஜட்ஜ் பண்ணி ரிசல்ட் கொடுக்கணும். ஸோ பட் அந்த பர்டிகுலர் ஷோவில் என்ன நடக்குது அப்படின்னா, ஜட்ஜஸ் கிட்ட அவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. அப்படி இருக்கிற நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற கோ கண்டஸ்டன்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாரும் சேர்ந்து டிசைட் பண்ணி ஒரு கண்டஸ்டன்ட் வந்து எவிக் பண்ணுறாங்க. ஸோ இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு தெரியல. ஸோ இதே மாதிரி தான் பிக் பாஸில் நடந்துச்சு. ஸோ அவருடைய பிரதீப் ஆண்டனுடைய எலிமினேஷன், ஸோ பக்கத்தில் இருக்கிற கோ கண்டஸ்டன்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு இடத்துல போட்டி போடுறோம், எல்லாரும் வின் பண்ண தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கவங்க வின் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நமக்கு யார் ரொம்ப காம்படிட்டிவாக இருக்காங்களோ அவங்கள தான் ஃபஸ்ட்டு நம்ம எலிமினேட் பண்ணுவோம். கரெக்டாக இதுதான் நடக்கும். ஸோ இதுதான் ஆப்வியஸாக எல்லாருமே திங்க் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஸோ அவங்ககிட்டயே போயிட்டு நீங்கள் ஒவ்வொருத்தரை எலிமினேட் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஆப்வியஸாக அவங்களுக்கு பிடிக்காதவங்களையோ அவங்களுக்கு ரொம்ப பேசாதவங்களையோ பழகாதவங்களையோ தான் அவங்க எலிமினேட் பண்ணுவாங்க. ஸோ டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்து யார் எலிமினேட் பண்ணுவா? நம்ம இருக்கிற ஜட்ஜஸ் மட்டும் தான் பண்ணி ஆகணும். பண்ணுறதா இருந்தால் அப்படி தான் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பண்ணதால் லாஸ்ட் வீக் வந்துட்டு ரேஷ்மா அவங்க வந்துட்டு எலிமினேட் ஆகிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பர்டிகுலராக ஃபேன் சைட்லேயும் சரி, இருக்கிற சோஷியல் மீடியா கமெண்ட்ஸ் ஃபுல்லாகவுமே சரி ரொம்பவே பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வைல்ட் கார்டு கூட இருக்கும் இல்லையா, ஸோ அந்த வைல்ட் கார்டில் கூட இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க ரேஷ்மா. பட் அங்கேயுமே வந்து அவங்க செலக்ட் பண்ணல அப்படின்ற மாதிரியான தகவல்களுமே இருக்குது. ஸோ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்துட்டு அங்கேயுமே அவங்களை நிராகரிச்சுட்டு வேற ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட் இருக்குது. ஸோ இதை பற்றி சேனல் வந்துட்டு ரேஷ்மா கிட்ட தனிப்பட்டதாக பேசினதாகவும் ஸோ கன்வைன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டஸ்டண்ட்டை கொடுக்கறதுக்கு நீங்கள் ஷோவே கண்டிப்பாக நடத்தாமல் போயிருக்கலாம். பட் இவ்வளோ பெரிய ஷோவை கொண்டு வந்து, அதாவது நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இந்த ஒரு டான்ஸ் ஷோக்கு, பட் அந்தளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் வந்துட்டு இந்த ஷோவில் நான் பர்டிகுலர் இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸு. ஸோ என்னதான் வந்து ஒரு டான்ஸ் ஷோவாக இருந்தாலும் பட் இந்த அளவுக்கு வந்து மோசமாக ட்ரெஸ்ஸிங் பண்ணக்கூடாது. நான் வந்துட்டு நிறைய நிறைய இடத்துல வந்து சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் கூட சொல்லியிருந்தேன், அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் அவங்க வந்து அதையே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. வேறு மாதிரியும் கொண்டு போகலாம், பட் அவங்க வந்து இந்த மாதிரி தான் கொண்டு போவேன் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சித்தூர்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் சீசன்லாம் வந்துட்டு ரொம்பவே அழகாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்கங்க. ஆனால் இந்த ஒரு சீசன் மட்டும் ரொம்ப மோசமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எந்த மாதிரியான சேஞ்சஸ் வந்து இதுக்கப்புறம் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த டைம் வந்து ரொம்பவே கண்டனங்கள் அவங்களுக்கும் ரொம்ப அதிகம். ஸோ இது வந்து புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.